அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 ஜூன் மாதம் உங்களுக்கு பணம் சேர, நிச்சயமாக பணவசியம் ஏற்பட பரிகாரங்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லப் போகின்றேன். மொத்தம் 12 பரிகாரங்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லுகின்றேன். மிக எளிமையான பரிகாரங்கள் தான். இந்த 2024 ஜூன் மாதத்தில் இந்த பரிகாரத்தை செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக பணம் சேரும் யோகம் ஏற்படும். 12 ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பரிகாரம். நான் ஒவ்வொரு ராசிக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு நான் தனியாக சொல்ல போகிறதில்ல. 12 ராசிக்காரர்களுக்குமே பொதுவாக 12 பரிகாரங்கள். இந்த 12 பரிகாரத்தில் உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்தால் போதும். 12மே செய்யணும்னு அவசியம் கிடையாது. நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக தான் சொல்கிறேன். 12 பரிகாரம் சொல்கிறேன், 12 ஆன்மீக ஆலோசனை சொல்கிறேன். இதில் உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்து பயன்பெறுங்கள். அதற்கு முன்பாக ஒரு தகவல். இந்த ஜூன் மாதத்தில் நமது அறக்கட்டளை சார்பாக ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற்று ஆனந்தமாய் வாழ வீட்டில் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்ற அதிரகசிய சூட்சும வழிபாட்டு முறையை வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து 27 நாட்கள் பயிற்சியாக நவகிரக உபாசனை வகுப்பாக எடுக்க இருக்கின்றேன். முதல் முறையாக விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். இந்த ஜூன் மாதத்தில் பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் வாய்ப்பு இருந்தால் சென்று வாருங்கள். கோடீஸ்வர யோகம் ஏற்படும். இது முதல் பரிகாரம். இரண்டாவது, இந்த ஜூன் மாதத்தில் அமாவாசை திதியில உங்க குலதெய்வ ஆலயம் சென்று தரிசனம் செய்யுங்கள். அப்படி குலதெய்வ ஆலயத்துக்கு போக முடியாதவங்க அமாவாசை நாளில் ஒரு 11 பேத்துக்கு அன்னதானம் பண்ணுங்க, கோடீஸ்வர யோகம் ஏற்படும். அதே போல இந்த ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமையில உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. ரொம்ப அற்புதமான நல்ல பலன் கிடைக்கும். நான்காவது, இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு தேன் வாங்கி கொடுத்தால் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். ஐந்தாவதாக சஷ்டி திதி. இந்த ஜூன் மாதத்தில் வரும் சஷ்டி திதி, அது எந்த சஷ்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சஷ்டி திதியில கந்த சஷ்டி கவசத்தை 3 முறை சொன்னால் ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படும். ஆறாவதாக பிரதோஷ தினம். இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு, அது எந்த லிங்கமாக இருந்தாலும் சரி, அந்த லிங்கத்திற்கு பாலபிஷேகம் செய்யுங்கள். லிங்கம் இல்லாதவர்கள் சிவன் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. ஏழாவதாக இந்த ஜூன் மாதத்தில் திருநங்கைகளுக்கு ஆடை தானம் செய்தால் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். எட்டாவது, இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையில் சிவபுராணத்தை ஒரு முறை முழுமையாக கேட்க வேண்டும். அது எந்த நேரத்தில் கேட்டாலும் சரி, சிவபுராணம் ஒரு முறை கேட்டால் தெய்வ வசியம் ஏற்படும். ஒன்பதாவதாக இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையில பெருமாள் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்கள். அல்லது உங்கள் வீட்டிலேயே பூஜை அறையில் அமர்ந்து ஓம் நமோ நாராயணாய என்று 108 முறை ஜூன் மாதத்தில் புதன்கிழமையில சொல்லிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். பத்தாவதாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் காகத்திற்கு உணவு வச்சுட்டு காலை உணவு எடுத்துக்கோங்க. 11வதாக உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு வலம்புரி சங்கு ஒரு 6 இன்ச்சு சைஸில் ஒரு வலம்புரி சங்கு முறையாக சாவணிக்கு வாங்கி அந்த வலம்புரி சங்கை தானம் கொடுக்கணும். அதுவும் குடும்பத்தோடு சேர்ந்து கொடுத்தீங்கன்னா கோடீஸ்வர யோகம் ஏற்படும். இறுதியாக 12வதாக இந்த ஜூன் மாதத்தில் காலை உணவு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக நீராடி நெற்றியில் திலகமிட்டு இறை வழிபாடு செய்து காகத்திற்கு உணவு வச்சுட்டு காலை உணவு எடுத்துக்கோங்க. நிச்சயமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். அன்பு சொந்தங்களே, 12 ஆலோசனைகள் சொல்லியிருக்கேன். 12 ராசிக்காரர்களும் இதை செய்யலாம். ராசி நட்சத்திரம் தெரியாதவங்களும் இதை செய்யலாம். இந்த 12இல் எதை எதை உங்களால் செய்ய முடியுமோ செய்து இந்த ஜூன் மாதத்தை யோகமான மாதமாக மாற்றிக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.